ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ் பேசுகிறேன். இந்த இடங்களை வீடியோவாக பார்த்தால் பணவரவு சகல சம்பத்துகளும் உண்டாகும். நான் இந்த வீடியோவில் இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களும் இந்த வீடியோவை, அதாவது இந்த இடங்களை வீடியோவில் நான் சொல்கிற இடங்களை வந்து வீடியோவாக பார்த்தா அவங்களுக்கு நிச்சயமாக பணவரவு உண்டாகும். அதே போல் சகல சம்பத்துகளும் கிடைக்கும். எப்படின்னா, இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துலேயும் பிறந்தவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் தான் பண வரவை கொடுக்கும். அந்த ரெண்டாவது நட்சத்திரம் தான் சகல சம்பத்துகளையும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். அப்போ அந்த ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு உள்ள இடங்களுக்கு இவங்க போயிட்டு வந்தாலே இவங்களுக்கு பண வரவு உண்டாகும், சகல சம்பத்துகளும் கிடைக்குது. இதை வந்து நிறைய பேர் அந்த இடங்களுக்கு என்னால் போக முடியாது அப்படின்னா இப்போ யூடியூப்பில் நீங்கள் அதே இடத்த வீடியோவாக பார்க்கலாம். ஏன்னா அதை வீடியோவாக பார்த்தாலும் அதே பலன்தான் உண்டாகும். ஏன்னா ஒரு சிலருக்கு நான் சொல்கிற அந்த இடங்களுக்கு போயிட்டு வர வாய்ப்பு இருக்காது. அதனால இதை வீடியோவாகவும் பார்க்கலாம், நேரில் போயிட்டு வந்தால் இன்னும் பலன் அதிகமாக இருக்கும். இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் அஸ்வினியிலேருந்து ரேவதி வரைக்கும் உள்ள நட்சத்திரங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்துக்குள்ள இடங்களை சொல்கிறேன். அந்த இடத்த நீங்கள் வீடியோவாக பார்த்தாலே உங்களுக்கு பண வரவு உண்டாகும். அதே போல் சகல சம்பத்துகளும் கிடைக்கும். இப்போ நான் சொல்ல அஸ்வினிக்கு சொல்கிறேன். அஸ்வினிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பரணி. நீங்கள் மரக்கடைகள் உள்ள இடங்களுக்கு, மரம் சம்மந்தப்பட்ட மரம் வெட்டுற கடை வச்சுருப்பாங்க, மரங்கள் விற்கிற கடைங்க, அந்த மாதிரி கடை, அந்த கடைக்கு போனாலும் இல்லை அதை வீடியோவாக பார்க்கலாம், பண வரவு உண்டாகும். இதுக்கடுத்து பரணி நட்சத்திரக்காரங்க. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் கிருத்திகை. அவங்க வந்து பவர் ஹவுஸு, பவர் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய இடம், அதை வீடியோவாக பார்க்கலாம், இல்லை அந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். இதுக்கடுத்து கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்களுக்கு ஹோட்டல், உணவு சார்ந்த பொருள் விற்கிற இடங்க, அது உணவு விற்கிற தள்ளுவண்டி கடையாக இருந்தாலும் ஹோட்டலாக இருந்தாலும் அந்த மாதிரி இடங்களை வீடியோவாக பார்க்கலாம். இதுக்கடுத்து ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் மிருகசீரிஷம். அது வந்து நீர்நிலை சார்ந்த இடங்கள், இப்போ ஆறு, ஏரி, குளம், கிணறு இதெல்லாம் வீடியோவாக பார்க்கலாம். இதுக்கடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு, இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரங்களுக்கு காரங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக வர்றது என்னென்னா திருவாதிரை. அது வந்து பொது போக்குவரத்துன்னு சொல்லக்கூடிய பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், இந்த மாதிரி இடங்களை பார்க்கலாம். ஏன்னா இந்த இடம் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தை சொல்லக்கூடிய இடம்.
மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க இந்த பஸ் ஸ்டாண்டு ரயில் நிலையத்தை பார்க்கலாம். இதுக்கடுத்து திருவாதிரை நட்சத்திரக்க திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் புனர்பூசம். இவங்க வந்து மளிகை கடை, கடைத்தெரு, கடைத்தெருவாக கடைகளாக இருக்கும், வரிசையாக மார்க்கெட் மாதிரி கடைகளாக இருக்கும். அந்த இடங்களை வீடியோவாக பார்க்கலாம், அந்த இடத்துக்கும் போயிட்டு வரலாம். இதுக்கடுத்து புனர்பூசம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பூசம். இது எப்படின்னா புனர்பூச நட்சத்திரக்காரங்க விளையாட்டு மைதானம், ஸ்போர்ட்ஸு இதெல்லாம் விளாட்ற இடம், கிரவுண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸ்கூல் கிரவுண்டு, காலேஜ் கிரவுண்டு, இது மாதிரி உள்ள இடங்களை பார்க்கலாம். இதுக்கடுத்து பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக வர்றது ஆயில்யம். இவங்க வந்து இந்த குப்பை தொட்டி, குப்பை கொட்டி வைக்கிற அந்த குப்பை தொட்டியை வீடியோவாக பார்க்கலாம். வீட்டில் டஸ்ட்பின்னு கூட வச்சுக்கலாம். அந்த குப்பை தொட்டி உள்ள இட பக்கத்தில் உள்ள கடைங்களுக்கு போனாலே குப்பை தொட்டிக்கிட்டால் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். அது மாதிரி பண்ணலாம் பூச நட்சத்திரக்காரங்க. இதுக்கடுத்து ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் மகம். இது எப்படின்னா அரிசி கடை, அரிசி கடையாக வீடியோவாக பார்க்கலாம். அரிசி விற்கிற கடை, அரிசி கடைங்க உள்ள அந்த தெருவுக்கே போயிட்டு வரலாம், அந்த கடைக்கும் போயிட்டு வரலாம். இதுக்கடுத்து மக நட்சத்திரக்காரங்க, அவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பூரம். இது எப்படின்னா அந்த புதுசாக வீடு கட்டியிருப்பாங்க. வீடு இப்போ வீடுனா இப்போ தனியாக இப்போ புதுசாக கிரகப்பிரவேசம் பண்ணுற மாதிரி வீடு, அதை பார்க்கலாம். வீடு வீடு கட்டி அந்த வீட்டுக்கு புதுசாக குடி போகையில் போய் பார்த்துட்டு வரலாம். இந்த மாதிரி வீடியோவாயும் அதை பார்க்கலாம். இது வந்து மக நட்சத்திரக்காரங்களுக்கு பண வரவும் கொடுக்கும். இதுக்கடுத்து பூர நட்சத்திரம், அவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்திரம். இவங்க வந்து பூர நட்சத்திரக்காரங்க தண்ணி டேங்கு இப்போ பப்ளிக்கில் வச்சுருப்பாங்க, தண்ணி டேங்க் வச்சுருப்பாங்க எங்கே பார்த்தாலும். வீட்டில் வாட்ரு can இருக்கும், அதை கூட பக்கத்தில் வச்சுக்கலாம். அது அதிர்ஷ்டம் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு. இதுக்கடுத்து உத்திர நட்சத்திரம், இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கை தட்டுறது, அது அந்த கை தட்டுறது எங்கே பார்க்குற பார்க்குறதுன்னு ஏதாவது ஃபங்க்ஷனில் கை தட்டுற மாதிரி வீடியோவாக பார்க்கலாம், இல்லை நீங்களே கூட கை தட்டலாம். அப்புறம் அந்த கல்யாணத்தில் ஃபங்க்ஷன்லலாம் ஜிங்ஜாங்கன்னு ஒரு இது வச்சுருப்பாங்க, ஜால்ரான்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர், அதையும் பார்க்கலாம், அது வீடியோவாக பார்க்கலாம். அது கூட நீங்கள் வாங்கி வச்சு தட்டி பார்க்கலாம். இதுக்கடுத்து அஸ்த நட்சத்திரக்காரங்க, அவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக வர்றது சித்திரை. அவங்க அஸ்த நட்சத்திரக்காரங்க ஜவுளி கடையை பார்க்கலாம், ஜவுளி கடைக்கு போயிட்டே வரலாம். ஜவுளி கடையில் போயிட்டு வந்தால் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு பண வரவு உண்டாகும். இதுக்கடுத்து சித்திரை நட்சத்திரக்காரங்க, அவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக வர்றது சுவாதி. அவங்க வந்து கோயிலில் உள்ள விளக்குகளை பார்க்கலாம், இல்லை வீட்டில் விளக்கேற்றி வச்சா இவங்களே விளக்கேற்றி அந்த விளக்கை பார்க்கலாம்.
இதுக்கு அடுத்து சுவாதி நட்சத்திரக்காரங்க. சுவாதி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் விசாகம். இவங்க இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க வந்து டீ கடைக்கு போகலாம், டீ கடையை வீடியோவாக பார்க்கலாம். இதுக்கு அடுத்து விசாக நட்சத்திரக்காரங்க, அவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அனுஷம். இவங்க வந்து விசாக நட்சத்திரக்காரங்க ஃபேனை பார்க்கலாம். ஃபேனு, டேபிள் ஃபேனோ சீலிங் ஃபேனோ ஏதோ ஒரு ஃபேன் பார்க்கலாம். அந்த காற்றாலை இதை கூட வீடியோவாக பார்க்கலாம். அதே போல் பக்கத்தில் டேபிள் ஃபேன் கூட வச்சுக்கலாம் விசாக நட்சத்திரக்காரங்க. அதுக்கு அடுத்து அனுச நட்சத்திரம். இவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக வர்றது கேட்டை. அந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா காம்பவுண்டு சுவர், காம்பவுண்டு உள்ள வீடு, அந்த காம்பவுண்டு சுவரை பார்க்கலாம். அது வீடியோவாகவும் பார்க்கலாம். அந்த காம்பவுண்டு சுவருக்கு பக்கத்தில் போய் பார்த்துட்டு கூட வரலாம். காம்பவுண்டு சுவர் பெரிய பெரிய காம்பவுண்டுலாம் இருக்கும். பெரிய கம்பெனி காம்பவுண்டு, வீட்டு காம்பவுண்டு, இது மாதிரி வீட்டை சுற்றி காம்பவுண்டு பாதுகாப்புக்கு வச்சுருப்பாங்கள்ல, அந்த காம்பவுண்டை பார்க்கலாம். இதுக்கடுத்து கேட்டை. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக ரெண்டாவது நட்சத்திரம் மூலம். இவங்களுக்கு வந்து குதிரை லாயம், குதிரை கட்டி இருக்கிற அந்த இடம், அதை வீடியோவாக பார்க்கலாம். அதே போல் வேப்ப மரத்தையும் பார்க்கலாம். வேப்ப மரத்தை பார்க்கலாம். வேப்ப மரத்துக்கு பக்கத்தில் போய் வேப்ப மரத்தையே பார்த்துட்டு வரலாம். இதுக்கடுத்து மூலம். இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பூராடம். இவங்க வந்து மூல நட்சத்திரக்காரங்க வந்து மொட்டை மாடிக்கு போகலாம், செல்ஃபோன் டவரை பார்க்கலாம். செல்ஃபோன் டவரை வந்து மூல நட்சத்திரக்காரங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தனவரவு உண்டாகும், பணவரவுலாம் அதிகம் உண்டாகும். இதுக்கடுத்து பூராட நட்சத்திரம். இவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக வர்றது உத்திராடம். இவங்க வந்து இந்த சலவை பண்ணுற இடம், அதாவது அயன் பண்ணுற கடை, அந்த அயன் பண்ணுற கடையை பார்க்குறது, அயன் பண்ணுற இடத்த பார்க்குறது, அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றது. இதுக்கடுத்து உத்திராட நட்சத்திரம். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாவது நட்சத்திரம் திருவோணம். இவங்க கோவில் கோவிலுக்கு போகிறது, கோவிலை பார்க்குறது, கோவில் சம்மந்தமான விஷயங்களை வந்து வீடியோவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது, இல்லை கோயிலுக்கே போகிறது, இவங்களுக்கு உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு அது பண வரவை கொடுக்கும். இதுக்கடுத்து திருவோணம். இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக வர்றது அவிட்டம். இவங்க வந்து மிக்சி மிக்சி பார்க்குறது, மிக்சி ஷோரூமில் போய் பார்க்குறது, மிக்சி படத்தை பார்க்குறது, அதே போல் மிக்சி கூட வாங்கி வீட்டில் அந்த மிக்சி பாக்ஸை வச்சு அந்த மிக்சியே பார்க்குறது, இதெல்லாம் வந்து திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பண வரவை கொடுக்கும். இதுக்கடுத்து அவிட்டம். அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக வர்றது சதயம். இவங்களுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணெய், இந்த செக்கு ஆட்டுறாங்கல்ல, சென்னை ஏ பழைய காலத்தில் செ செக்கு மாடு வச்சு ஓட்டுவாங்க. இப்போ கூட செக்கு எண்ணெயை வந்து அரைக்கிறாங்க. அந்த செக்கு எண்ணெய் விற்கிற கடை கூட வீடியோவை பார்க்கலாம். செக்கு ஆட்டுற அந்த வீடியோவும் பார்க்கலாம். செக்கு எண்ணெயை வாங்கி கூட வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்து சதய நட்சத்திரம். இவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பூரட்டாதி. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பேங்க்கு, இந்த பேங்க் இருக்கிற ரோடு, பேங்க்கை பார்க்கலாம். பேங்க்கு ரோட்டுக்கு போயிட்டு வரலாம். பேங்க் இருக்கிற ரோடுகளை வீடியோவாக பார்க்கலாம். இதுக்கடுத்து பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரத்துக்கு உள்ள இடம் வந்து சமையலறை. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கிச்சன், கிச்சனில் சமையல் பண்ணுறது, இதை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து தனவரவு பண வரவுலாம் நல்லா இருக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். இவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக வர்றது ரேவதி. உத்திர உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் ரேவதி. இவங்க வந்து பூங்காக்கு போகிறது, பூங்காவை வீடியோவாக பார்க்குறது, பூஞ்சோலைகள் பார்க்குறது, சினிமா கூட பார்க்கலாம். சினிமா போஸ்டர், சினிமா சம்மந்தப்பட்டதை வந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காங்க பார்க்கலாம். இதுக்கடுத்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் இது ரேவதி. இதுக்கு ரெண்டாவதாக வர்றது அஸ்வினி. இவங்க என்ன பார்க்கலான்னா ஒரு நகரம், நகரம்னா பின்கோடு ஒன்றா வரக்கூடிய, அதாவது ஒரு ஊரில் வந்து பின்கோடு ஒன்றில் ஆரம்பித்து இருபது வரலாம், முப்பது வரலாம், ஊரை பொறுத்து இருக்கும், அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி இருக்கும். பின்கோடு ஒன்று அப்படின்னு உள்ள அந்த நகரத்தை பார்க்குறது, அந்த நகரத்துக்கு போயிட்டு வர்றது, அந்த நக ஒரு நகரம் சென்னை அப்படின்னு வீடியோவில் போட்டாலே வரும், சென்னை நகரம் போட்டாலே வரும். அப்போ சென்னையை பார்க்குறது, பெங்களூரை பார்க்கலாம், டெல்லியை பார்க்கலாம். இந்த மாதிரி நகரங்களை வந்து வீடியோவாக பார்க்குறது ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பண வரவும் சகல சம்பத்துகளும் கிடைக்கும். இப்போ நான் இந்த வீடியோவில் இந்த மாதிரி இடங்களெல்லாம் பார்க்க சொல்கிறேன்னா நிச்சயமாக இது சம்பந்தம் தான் எல்லாருக்குமே நடந்துக்கிட்டு இருக்கோம். நட்சத்திரங்கள் வந்து ஒவ்வொன்றையும் நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். நட்சத்திரங்களை நம்ம ஒருத்தர் எந்த இடத்துல இருந்து வராருன்னு கேட்டவுடனே அவர் இந்த நட்சத்திரத்தோடு சம்மந்தப்பட்டு வந்து தான் இருப்பாருங்கிறதை நம்ம சொல்லிடலாம். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து எல்லா இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பயன்படுத்தலாம். நான் வந்து நேரடியாக அந்த இடங்களுக்கு தான் போகணும்னு கிடையாது, அதை வீடியோவாக கூட நீங்கள் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த வீடியோவாக பார்க்கும்போது நீங்கள் நேரில் போகிறதுக்கான வாய்ப்பே கூட உங்களுக்கு உண்டாகும். ஏன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் விஷயங்கள் கிடைக்கும்போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும்.
நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் இருப்பாங்க. ஆனால் இதுதான் நடக்கும். இந்த நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிற அந்த நட்சத்திரங்கள் வழியாக தான் நம்ம எல்லாமே நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் நடந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நான் குறிப்பாக வேறு வேறு விஷயங்கள் சொல்லும்போது இந்த இடங்களையும் நான் வந்து இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.